அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யா அவர்கள் தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம் தூய தமிழனை தமிழ் கொண்டு எழுப்பினும் நம்ம திருச்சியில சிறப்பு முகாம்ங்கிற பேர்ல வந்து சித்திரவதை குடமா மாத்திட்டு இருந்த திராவிட அரசு தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு நாளும் சித்திரவதை அணிஞ்சுட்டு இருக்காங்க ஒரு மருத்துவம் கிடையாது சுத்தமான காற்று நல்ல அறை கிடையாது மற்றவர்களிடத்துல பேசணும் அப்படிங்கிற அந்த பேச்சு கூட இல்லாம ஒரு மன அழுத்தத்துல உள்ளாக்கி வச்சிருக்காங்க இந்த திராவிட அரசு இதையெல்லாம் மாற்றணும் கேட்கணும் அப்படிங்கறக்காக அந்த அவர்களுக்கு வந்து கல்லீரல் பிரச்சனை இருக்கு அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க இன்ன வரைக்கும் அதுக்கான பதில் எதுவுமே வராம கஷ்டப்பட்டு இருக்காங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பெரியவர் இறந்திருக்காங்க இது எல்லாம் கருத்துல கொண்டு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம் எங்க அண்ணன் நீங்க வந்து செயல் இங்க அதை வலியுறுத்தி போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க எல்லாருமே இந்த திராவிட அரசிய ஒரே ஒரு வேண்டுகோள் தான் கேட்கிறோம் ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்கள் அப்பா காலத்தில் தமிழரில் தமிழ் தமிழ் என்று சொல்லி எங்களை ஏமாற்றியது போதும் நீங்களாவது இந்த சிறப்பு முகாமை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களை விடுதலை செய்யணும் எங்க அண்ணன் செந்தமலன் சீமான் அவர்கள் நாம் தமிழ் கட்சியை வென்று ஆட்சி அல்லது முதல்வராக இருந்தார் என்றால் இந்நேரம் இந்த சிறப்பு முகாமே இருந்திருக்காது அவர்களுக்கு கடவுச்சிட்டு கொடுத்து நீங்க எந்த மா நாட்டுக்கு போனாலும் நீங்க போங்க சுதந்திரமா இருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வழிவகுத்திருப்பாரு ஆனா இந்த திராவிட அரசு இது எல்லாம் கருத்துல இல்லாம அவங்க அவங்க பாட்டுக்கு ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க நேற்று எங்கள் அண்ணன் தம்பிகள் முதலையும் எண்ணெயை போட்டு வச்சிருக்காங்க அது வந்து ரெண்டு புத்தகத்துக்கு தேவைப்பட்டதுனால அவங்க வந்திருக்காங்க தமிழ் தேசிய புத்தகம் எதை படிக்கணும் எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அதிகாரிகள் வந்து நம்ம அண்ணன் தம்பிகிட்ட வந்து புத்தகத்தை வாங்குறதுக்காக அந்த எண்ணெயை வந்திருக்காங்க உ இறுதியாக சொல்கிறோம் கட்டாயம் தமிழ் தேசியம் வெல்லும் பயம் அச்சத்தின் வெளிப்பாடு தோழன் உறுதியின் எதிரி உறுதியா நிற்கிறோம் நாம் தமிழர் வெல்லும் நன்றி நாம் தமிழர்